அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. Teenage மாணவர்களின் படிப்பும் நடத்தையும் மாறுபாடுகளும் பாதிப்புகளும். மாணவர்களின் பருவத்தில் ஏற்படக்கூடிய மாறுபாடு காரணத்தினாலும் படிப்பிலும் நடத்தையிலும் பல சிக்கல்களும் பாதிப்புகளும் ஏற்பட்டதின் விளைவு பெற்றோர்களின் நிலையும் கேள்விக்குறியாக உள்ளது. மாணவர்களின் நிலையும் சமூகத்தோடு இணைந்து வாழ முடியாத சூழலில் தள்ளப்பட்டுள்ளது.
Teenage மாணவர்களுக்கு ஏற்படும் மனம் மற்றும் நடத்தை சார்ந்த பிரச்சனைகள் இவற்றினை பற்றின விழிப்புணர்வு தான் இந்த வீடியோ பிரசன்டேஷன். முதலில் டீனேஜ் பற்றி தெரிந்து கொள்வோம். டீனேஜ் என்பது 13 வயதிலிருந்து 19 வயது வரை உள்ள மாணவர்களை டீனேஜ் என்று சொல்லப்படுகிறது. இந்த பருவ வயது காலத்தில் மாணவர்களுக்கு உடல் மற்றும் மனம் வளர்ச்சியில் மாற்றங்கள் ஏற்படும் பொழுது தேவையற்ற சிந்தனைகளும் செயல்களும் இவர்களது மனதிலும் நடத்தையிலும் பல பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் ஏற்படுத்துகிறது. மனம் மற்றும் நடத்தை சார்ந்த பிரச்சனைகளை பற்றி தெரிந்து கொள்வோம். எதிர்த்து பேசுதல், அதீத கோபம், பொருட்களை உடைத்தல், எந்த வேலை சொன்னாலும் எதிர்த்து பேசுதல், சும்மாவே இருத்தல், அதிகமான தூக்கம், அமைதியாக இருத்தல், பயம், பதட்டம், படபடப்பு, கண்களை சிமிட்டிக்கொண்டே இருத்தல், செய்த வேலையை திரும்ப திரும்ப செய்தல், பள்ளி செல்ல மறுத்து ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி பள்ளிக்கு விடுப்பு எடுத்தல், டியூசன் செல்ல மறுத்தல், எதை கொடுத்தாலும் அழுகை, பிடிவாதம், புலம்பிக் கொண்டே இருத்தல், எது சொன்னாலும் முணுமுணுத்து கொண்டே இருத்தல், தனக்கு தேவையானதை உடனே வாங்கித்தர வேண்டும் என்று வற்புறுத்துதல், வாகனம் ஓட்ட பிடிவாதம் பிடித்தல், நண்பர்களுடன் அடிக்கடி வெளியில் செல்ல வேண்டும் என்று பெற்றோர்களிடம் சண்டையிடுதல், அதிக நேரம் டிவி பார்த்தல், அதிக நேரம் மொபைல் பார்த்தல், இரவில் அதிக நேரம் விழித்து கொண்டு இருத்தல், படிப்பில் ஆர்வம் இல்லாமல் இருத்தல், எழுத பிடிப்பது இல்லை, கத்தி பேசுதல், எதை சொன்னாலும் சொன்னது புரியவில்லை, திரும்ப சொல்லுமாறு என்ன என்ன என்று கேட்டுக்கொண்டே இருத்தல், பல போதைப் பொருட்களுக்கு அடிமையாகுதல். இது போன்று மனதிலும் நடத்தையிலும் ஏற்படும் பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு உங்களது மாணவர்களை அறிவு சார்ந்த வளர்ச்சிக்கும்
இதுபோன்று பாதிப்பிலிருந்து விடுபட்டு ஒரு தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான கல்வி, பொருளாதாரம், உளவியல் ஆரோக்கியம், வேலைவாய்ப்பு மற்றும் சமூக அந்தஸ்தில் வளர்ச்சி அடைவதற்கான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை எங்களுடைய MSK mindset knowledge தெரப்பியில் கொடுத்து கொண்டு வருகின்றோம்.